வணக்கம் அன்பு மாணவ மாணவிகளே. 9ஆம் 10ஆம் வகுப்பு படிக்க தொடங்கிட்டோம். இப்போ அடுத்ததாக 11 12ல் என்ன வகையான துறைகள் எடுத்தால் அறிவியல் விஞ்ஞானியாக மாறலான்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இப்போ வந்திருக்கும். அது தொடர்பாக பல்வேறு துறைகள் பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேதியியல், வேதியியல் பொறியியல், வேதி தொழில்நுட்பம், அதாவது chemistry, chemical engineering, chemical technology. இப்போ அதிலிருந்து புதுசாக கூட சில துறைகள்லாம் வந்திருக்கு, புதிய வேலைவாய்ப்புகள்லாம் வந்திருக்கு. குறிப்பாக பெட்ரோலியம் இன்ஜினியரிங்னு ஒரு துறை வந்திருக்கு, பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னு ஒரு புதிய துறை வந்திருக்கு. இது தொடர்பாக பல்வேறு நிறுவனங்கள், குறிப்பாக ஹைட்ரோ கார்பன் தொடர்பான நிறுவனங்கள்லாம் இந்தியாவில் வளர்ச்சி அடைந்து வருகிறது. ஹைட்ரோ கார்பன் தொடர்பான தொழில்நுட்பங்களும் வளர்ந்து வருகிறது. ஹைட்ரோ கார்பன் பயன்படுத்தி ஆற்றல் உற்பத்தி, ஆற்றல் பயன்பாடு, இப்படியான புதிய வகையான தொழில்களும் உருவாகிட்டு இருக்கு, இண்டஸ்ட்ரீஸும் உருவாகிட்டு இருக்கு. அப்போ இது தொடர்பாக நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல்ல கெமிக்கல் இன்ஜினியரிங் பற்றி பார்த்துருவோம். நீங்கள் நம்ம டிஸ்கஷனுக்குள்ளே கெமிக்கல் இன்ஜினியரிங்குள்ளே ஃபஸ்ட்டு என்னென்னு பார்க்குறது ரொம்ப முக்கியம். கெமிக்கல் இன்ஜினியரிங் பொறுத்தவரையிலும் BE chemical engineering, BTech chemical engineering இரண்டு வகையிலையும் இருக்குது. கெமிக்கல் டெக்னாலஜி அப்படியும் இருக்குது சில பல்கலைக்கழகங்களில், சில கல்லூரிகளில். கெமிஸ்ட்ரி வேதியியல் படிக்கும்போது நம்ம பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி, சில பேர் பிஹெச்டி செய்வாங்க, சில பேர் பிஎட் படிச்சுட்டு ஆசிரியராக வருவாங்க, பிஹெச்டி செய்தவங்க விஞ்ஞானிகளாக மாறுவாங்க. ஆனால் இன்ஜினியரிங், கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கும் பொழுது, தொழில்நுட்பம் சார்ந்த டெக்னாலஜி படிக்கும் பொழுது நிறுவனங்களில் நீங்கள் பெரிய வேலை வாய்ப்புகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ கெமிக்கல் இன்ஜினியரிங் தமிழ்நாட்டில் அரசு சார்ந்த கல்லூரிகளில், அரசு நிதி உதவி பெறும் கல்லூரிகளில் எனக்கு தெரிந்தவரையில் முக்கியமாக கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் இருக்குது, அண்ணாமலை பல்கலைக்கழகங்களில் இருக்குது. அது இல்லாமல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஒன்றிய நிறுவனங்களான நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி திருச்சிராப்பள்ளியில், NIT Trichy அந்த வளாகத்திலையும் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாம். Indian Institute of Technology Madras, இதுலேயும் நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கலாம். அது இல்லாமல் செக்ரி அப்படின்னு ஒரு ஒன்றிய அரசுடைய ஆராய்ச்சி நிறுவனம் ஒன்று காரைக்குடியில் இருக்குது. அது செக்ரி அப்படின்றது electro chemical research institute, central electrochemical research institute. இந்த நிறுவனத்திலையும் நீங்கள் படிக்கலாம். இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கேள்வி வருது இல்லையா, எது எதில் விண்ணப்பிச்சா என்ன வகையான நுழைவுத் தேர்வுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி இவ்வளவு நேரம் வந்திருக்கணும். கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரிகளில் படிக்கிறதுக்கு நீங்கள் தமிழ்நாட்டுடைய அண்ணா பல்கலைக்கழகம் விண்ணப்பம் வழியாக சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வழியாக விண்ணப்பிக்கலாம். நுழைவுத் தேர்வு தனியாக இல்லை. இதே நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதே போல் காரைக்குடியில் இருக்க செக்ரி, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய புதுச்சேரி டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டியில் நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா ஐஐடி நடத்தக்கூடிய ஜேஇஇ ஜாயின் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் மெயின்ஸ் பிரிவில் நீங்கள் பாஸ் ஆகிருக்கணும், தேர்ச்சி பெற்றிருக்கணும். IIT Indian Institute of Technology மெட்ராஸில் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னா ஐஐடி ஜேஇ மெயின்ஸில் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் ஐஐடி ஜேஇ அட்வான்ஸ் பிரிவில் நீங்கள் அந்த தேர்வை எழுதி, நுழைவுத் தேர்வு எழுதி நீங்கள் அதில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அப்போ இந்திய அளவில் இருக்கக்கூடியது பார்ப்போமா. அடுத்தது இப்போ தமிழ்நாட்டில் அளவில் பார்த்துட்டோம். இந்திய அளவிலும் இதே போல் கெமிக்கல் இன்ஜினியரிங் உதாரணத்துக்கு பிட்ஸ் பிலானி அந்த வளாகத்தில் Birla Institute of Technology Studies, அங்கே நீங்கள் விண்ணப்பித்து கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கணும்னா அவங்க தனியாக ஒரு என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க. பிட்ஸ் பிலானி தனியாக ஒரு பிட்ஸ் என்ட்ரன்ஸ் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க, அதை நீங்கள் எடுக்கணும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய என்ஐடிஸ்க்கு அகைன் ஐஐடி ஜேஇ மெயின்ஸ் முடிச்சிருந்தால் போதும். அதே போல் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்களில் கவர்மெண்ட் ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்னு ஒரு 32 வகையான பிரிவுகள் இருக்குது. அதில் ஒன்று தான் நம்ம ஏற்கனவே சொன்ன புதுச்சேரி டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி. இங்கே கவர்மெண்ட் ஃபண்டட் டெக்னிக்கல் இன்ஸ்டியூட்ஸில் படிக்கணும்னாலும் ஐஐடி ஜேஇ மெயின்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா ஐஐடி ஜேஇ அட்வான்ஸ் கிளியர் பண்ணியிருக்கணும். இவ்வளோ தான் இந்த வித்தியாசங்கள். அது இல்லாமல் நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்ததுக்கப்புறம் என்ன வகையான வேலை வாய்ப்பு வரும், நான் கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் என்ன படிப்பேன் அப்படின்னு இப்போவே கேள்வி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, கெமிஸ்ட்ரிக்கும் கெமிக்கல் இன்ஜினியரிங்க்கும் மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுங்களா? கெமிஸ்ட்ரி அப்படின்னு பாடப்பிரிவில் நீங்கள் கெமிஸ்ட்ரி சம்மந்தம், வேதிப்பொருட்கள் சம்மந்தமாக, வேதியியல் தொடர்பாக நீங்கள் படிப்பீங்க. ஆனால் கெமிக்கல் இன்ஜினியரிங், கெமிக்கல் டெக்னாலஜியில் மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தமான பிரிவுகளும் படிப்பீங்க, ஃபிசிக்ஸ் சம்மந்தமான பிரிவுகளும் படிப்பீங்க, பயோ சம்மந்தமான பிரிவுகளும் படிப்பீங்க. இப்பெல்லாம் கெமிக்கல் இன்ஜினியரிங் பிரிவில் எக்கனாமிக்ஸ் சம்மந்தமான சில புரிதலை ஏற்படுத்துவதற்குரிய பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எதுக்கு எல்லாமே கலந்த ஒரு பார்வையாக இருக்கணும் அப்படின்னா, தொழில்நுட்பங்கள் வளர வளர ஒரு இன்டர் டிசிப்ளினரி ஃபீல்டாக கெமிக்கல் இன்ஜினியரிங் மாறிட்டு இருக்கு. அதாவது பல் துறைகளுடைய கூட்டு துறையாக கெமிக்கல் இன்ஜினியரிங் வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு தொழில் நிறுவனத்தில், ஒரு இண்டஸ்ட்ரியில், தொழிற்சாலையில் ஒரு இன்ஜினியர் வேலை செய்யும் பொழுது ஒரு ப்ராடக்டை டிசைன் பண்ண வேண்டியது இருக்கும், ஒரு ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், அந்த ப்ராடக்டை பாதுகாப்பாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்த வேண்டியது இருக்கும், டிரான்ஸ்போர்ட் பண்ண வேண்டியது இருக்கும், டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கும். அப்போ இது தொடர்பாக உங்களுக்கு ஃபிசிக்ஸ் சம்மந்தமாகவும் சில விஷயங்கள் இருக்குன்னா, வெப்பவியல் தொடர்பான உங்களுக்கு புரிதல் வேணும் அப்படின்றதுக்காக கெமிக்கல் அண்ட் ஃபிசிக்கல் தெர்மோடைனமிக்ஸ் சம்மந்தமான படிப்பு படிக்க வேண்டியது இருக்கும். இது எல்லாமே ஒரு மேத்தமெட்டிக்ஸோட கூட்டு கலவையாகவும் இருக்கும். சரி, இதெல்லாம் எனக்கு புரியுது சார், எக்கனாமிக்ஸ் ஏன் சார் நான் படிக்கணும், ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் ஏன் எக்கனாமிக்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இவ்வளோ நேரம் வந்திருக்கணும் இல்லையா? எக்கனாமிக்ஸ் ஏன் படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு தொழிற்சாலையில் ஒரு ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறீங்க, இல்லை மெட்டீரியல் உற்பத்தி பண்ணுறீங்க, இல்லை ஃபியூயல் உற்பத்தி பண்ணுறீங்க, இது எல்லாமே அந்த நிறுவனத்துக்கு லாபகரமாகவும் மாறணும். நிறுவனம் சில நேரம் தனியார் நிறுவனமாகவும் இருக்கும், அரசு சார்ந்த நிறுவனமாகவும் இருக்கும். இதை நம்ம விற்பனை செய்யும் போதோ இல்லை அகில உலகளவில் சில நிறுவனங்களோட கூட்டு ஆராய்ச்சிகள், கூட்டு உற்பத்திகள் பண்ணும் பொழுதும் ஒரு பொதுவான பொருளாதாரம் சார்ந்த பார்வை இருந்தால் தான் ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் அந்த நிறுவனத்திற்கும் தொழிற்சாலைக்கும் லாபகரமாக அப்படி லாபகரமான ஒரு உற்பத்தியை கொடுப்பதற்கு உரியவராக மாறுவார். அதனால தான் உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குது. கெமிக்கல் இன்ஜினியரிங்கில் ஏற்கனவே நான் பார்த்தது இல்லாமல் ஃபார்மக்யூட்டிக்கல் சயின்ஸ், இதுவும் ஒரு கெமிக்கல் இன்ஜினியரிங்கோட பிரிவாக தான் இருக்குது. பயோ ரிஃபைனரி, பயோ கெமிக்கல் processing, இந்த மாதிரி பயாலஜி உயிர் தொழில்நுட்பங்கள் கலந்த, குறிப்பாக பயோ டெக்னாலஜி கலந்த பாடங்களும் கெமிக்கல் இன்ஜினியரிங்குள்ளே இனிமேல் வரப்போகுது. வந்துருச்சு, ஏற்கனவே இருக்குது. இனிமேல் புதிய இன்டர் டிசிப்ளினரி கோர்சஸாகவும் மாறும். ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, கெமிக்கல் இன்ஜினியரிங் தான் எல்லா வகையான துறைகளையும் கலந்த ஒரு கூட்டு கலவையாக இருக்கக்கூடிய இன்டர் டிசிப்ளினரி மல்டி டிசிப்ளினரியாக இருக்கக்கூடிய பாடப்பிரிவுகளை கொண்டதாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் தான் சமூக பொறுப்புள்ள ஒரு இன்ஜினியராக இருப்பதற்குரிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கெமிஸ்ட்ரி சம்மந்தமான விஷயமோ, கெமிக்கல் சம்மந்தமான விஷயமோ, ப்ராடக்ட் சம்மந்தமான விஷயமோ, இல்லை மெட்டீரியல் சம்மந்தமான விஷயமா கூட இருக்கட்டும், அது இந்த சமூகத்திற்கு எந்த வகையான விளைவுகளை ஏற்படுத்துன்ற ஆய்வு செய்பவர் கெமிக்கல் இன்ஜினியர். அப்போ சோஷியல் எத்திக்ஸ் சம்மந்தமாக உங்களுக்கு புரிதல் இருக்கணும், கிளைமேட் சம்மந்தமான புரிதல் இருக்கணும், என்விரான்மெண்டல் சம்மந்தமான புரிதல் இருக்கணும். இது எல்லாம் கலந்த ஒரு புரிதலோடு தான் ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் டெவலப் ஆக முடியும். அப்போ social ethics, environmental ethics, climate ethics, இது எல்லாம் சேர்ந்து பொருளாதாரம் சார்ந்த பார்வை, இது இப்படி ஒரு பல்வேறு ஒரு கலவையாக இருக்குல்ல, ரொம்ப வியப்பாக இருக்கக்கூடிய ஒரு துறை கெமிக்கல் இன்ஜினியரிங். மறந்துடாதீங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலையில் கெமிக்கல் இன்ஜினியரிங் மட்டும் இல்லை, பெட்ரோலியம் இன்ஜினியரிங்னு ஒரு பிரிவு பிஇலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்லலாம் எம்டெக் எம்இயில் இருந்தது, இப்போ பிஇ பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங்குள்ளவே பெட்ரோலியம் இன்ஜினியரிங் வருது. அது எங்கே படிக்கலாம்னு ஒரு கேள்வி வரும். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Alagappa college of technology, Anna பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அழகப்பா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் கூட நீங்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் படிக்கலாம், பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கும் படிக்கலாம். அதே போல் ஐஐடி கரக்பூர் வளாகத்திலையும் கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் படிக்கலாம், பெட்ரோலியம் இன்ஜினியரிங்கும் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலியம்க்குன்னே சில இன்ஸ்டியூட்ஸ் இந்திய ஒன்றிய அரசு உருவாக்கியிருக்கு. குறிப்பாக Rajiv Gandhi institute of petroleum studies அப்படின்னு ரேபரேலியில் உருவாக்கியிருக்காங்க. Indian institute of petroleum and energy studies அப்படின்னு விசாகப்பட்டினத்தில் உருவாக்கியிருக்காங்க. இந்த இரண்டு ஒன்றிய அரசு நிறுவனத்துக்கும் திரும்ப நீங்கள் ஐஐடி ஜேஇ அட்வான்ஸ் வழியாக தான் விண்ணப்பிச்சு பெட்ரோலியம் இன்ஜினியரிங் படிக்க முடியும், கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்க முடியும். இன்ஜினியரிங் டெக்னாலஜின்னு பல்வேறு வகையான பிரிவுகளில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு புதுசாக உருவாவதற்கும் படிப்புகள் தயாராகிட்டு இருக்கு. நிறைய நிறுவனங்கள் இந்தியாவில் இப்போ கெமிக்கல் சார்ந்தது, ப்ராடக்ட் சார்ந்தது, மெட்டீரியல் சார்ந்தது வருது இல்லையா? குறிப்பாக ஆற்றல் உற்பத்தி அப்படின்றது இப்போ ரெனியூபிள் எனர்ஜி, மரபுசாரா ஆற்றல் உற்பத்தின்ற பிரிவுகள் வர தொடங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முக்கியமாக சோலார் செல், பேட்டரிஸ், ஃபியூயல்ஸ் இது தொடர்பான நிறுவனங்களும் வளர்ந்து வர்றதுனால கெமிக்கல் இன்ஜினியருக்கு இனிமேல் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த பெட்ரோல் போடுற இடம் ஒரு இந்துஸ்தான் பெட்ரோலியமாக இருக்கலாம், இல்லை இந்தியன் ஆயிலாக இருக்கலாம், இல்லை பாரத் பெட்ரோலியமாக இருக்கலாம். இது தொடர்பான இந்த நிறுவனங்கள்லையும் ஒரு chemical engineer, petroleum engineer, petrochemical இன்ஜினியருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது. இதை தான் ஒரு பொதுவாக ஒரு ஹைட்ரோ கார்பன் வேலை பிரிவாகவும் மாறிட்டு இருக்கு. தனியார் நிறுவனங்களான L&T, Tata institute, only for the engineering limited, இந்த மாதிரியான நிறுவனங்கள்லையும் உங்களுக்கு தெரிந்த மிக பிரபலமான நிறுவனங்களை கூட ஹைட்ரோ கார்பன் தொழில்நுட்பத்திற்கென்றே தனியாக வேலைவாய்ப்புகளும் உருவாக்கிட்டு இருக்கு. ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் மல்டி டிசிப்ளினரியாக, இன்டர் டிசிப்ளினரியாக போக முடியும். பல்வேறு புதிய புதிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு கெமிக்கல் இன்ஜினியர் போக முடியும். தனியார் நிறுவனங்களுக்கும் போகலாம், அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கும் வேலை வாய்ப்புக்கு போகலாம். அதில் நிறைய வேலை வாய்ப்புகள், environmental engineer, process safety engineer, process engineer, process production engineer, climate சேஞ்சுக்குன்னே இருக்கக்கூடிய analyst, research analyst, researcher, scientist, இப்படி பல்வேறு புதிய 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 வேலைவாய்ப்புகளும் உருவாக்கிட்டு இருக்குன்றதை மறந்துடாதீங்க. அப்போ கெமிக்கல் இன்ஜினியரிங் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் உருவாக்கியிருக்குன்னு நம்புகிறேன். இது தொடர்பாக நீங்கள் தொடர்ந்து இன்னும் தேடுதலை கூட மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். அன்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என் அன்பு மாணவ மாணவிகளே.